மூச்சு விடாம கூட கோமா ஸ்டேஜில் இருக்கானே.
இல்லை, கோமா ஸ்டேஜில் மூச்சு வரும், ஆனால் செய்கை இருக்காது.
ம். ம். சரி, நிஷ்டையில கூட தான் மூச்சு அடங்கி போச்சுன்னா ஒன்றும் தெரியலையே.
ஆமாம், நிஷ்டையில் அடங்கி போயிடும்.
ஆமாம், அப்போ எப்படி?
இல்லை, அதான் சொன்னான், செத்தாரை போல் தெரியும்னா.
ம்.
செத்து போனால் என்ன பண்ணும்?
ஆ.
ஈனமான எல்லாம் தெரியும்.
ஆமாம், அது.
நீ ஆன்மீகத்தில் பயணம் பண்ண ஆண்டவன் அடையணும்னு உனக்கு மனசு வந்துச்சா செத்தார மாதிரி தெரியணும்.
ம்.
அதுக்கு தான் சொன்னான், உன்னுடைய மனநிலை எப்படி ஆகணும்டா அப்படின்னா, நாய் போல் அருந்தி நரி போல் உழன்று
ம். ம். ம்.
பேய் போல் திரிந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம். தாலி கட்டிட்டு உன் பொண்டாட்டி தான் அது. எப்போ நீ ஆன்மீகத்தில் ஞானம் அடையிறதுக்கு முன்ன உன் மனைவியோ, ஆனால் நீ ஞானம் அடைஞ்சு ஆன்மீகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் உனக்கு தாயோ. நேற்று மனைவி, இன்னைக்கு தாயோ. ஏன்னா உன்னுடைய மனநிலை மாறி போச்சு. அந்த மாதிரி தெரியணும்னா பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து நாய் போல் அறிந்தி நரி போல் உழன்று பெண்ணை நன் மங்கையர் பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பதே காலம். இந்த மனோபாவம் எனக்கு எப்போ வரும்னா இல்லையா? அந்த மாதிரி நிலைகளை நம்ம உருவாக்கிக்கணும்.
இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக வந்துருது.
வரும். இந்த பாடம் இல்லைன்னா வராது. தலைக்கே என்ன கிடையாது, உனக்கு வராது. ஏன்னா மூச்சு தான் உன் செயல், மூச்சு தான் நீ. அந்த மூச்சு அடங்கும் போது உனக்கு உண்மையெல்லாம் விளங்க ஆரம்பிக்குது, எதெல்லாம் உண்மை எதெல்லாம் பொய் அப்படின்ட்டு. அப்போது ஒரு மனிதனுடைய உடல்ல அவனுக்கு உயிர் உடல் ஃபுல்லாக தான் இருக்குது இல்லை? அப்படிதான் நம்ம நினச்சிக்கிறோம். காலில் அடிப்பட்ட நோது இல்லை, அப்போ உயிர் அங்கே இருக்குது இல்லை.
ஆமாம்.
விரல் அடிப்பட்ட நோது இல்லை, உயிர் அங்கே இருக்குது இல்லை. அப்போது உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் உயிர் இருக்குது. அதனால்தான் உணர்வு இருக்குது. உணர்வு தான் உயிர், உயிர் தான் உணர்வு. ஆனால் உன்னுடைய பதி எங்கே இருக்குது? இந்த மொத்தத்துக்கும் மெயின் ஜங்ஷன் பாக்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறான் சாமி.
ம்.
நீ உள்நாக்கு இருக்குத, அதுக்கு மேலே இருக்குது. அங்கே ஒரு விளக்கு எரிஞ்சின்னு இருக்குது.
ம். இருக்கு.
அந்த விளக்கு எப்போ அணையுதோ இவனுக்கு உயிர் போச்சு.
அந்த விளக்கு எரியிற வரைக்கும் தான் அவன் கோமால இருந்தாலும் சரி மாமாவில் இருந்தாலும் சரி மூச்சு உயிர் இருக்கும்.
அதான் அணையா விளக்கு தூண்டாமணி விளக்குங்கிறது.
ஆமாம், அதை தான் சொல்கிறான் பாரு. உச்சிக்கு கீழே ஊசி முனை வாசலுக்குள் மச்சிக்கு மேலேறி வானிதிரம் தான் எடுத்து கச்சை வடம்புரிய கயலூறு பாதையிலே வச்சி மறந்தாலே என் கண்ணம்மா வகை மோசமானேன்னு. அப்படியாப்பட்ட இடத்துல அந்த விளக்கு எரிஞ்சுங்குது.
ஆ.
அதை நான் மறந்துட்டு உலகத்தில் திரிஞ்சு வாழ்க்கையை இழந்துட்டு திரியிறனம்மா, அப்படி போலாமா நான் வீணாக போகலாமான்னு கேட்குறான். இவ்வளோ ரகசியங்களுக்கு சாமி, இதை பப்ளிக்கில் எல்லாம் சொல்லி நிற்க முடியாது. எல்லாருக்கும் சொன்னோம்னா மொத்த பேரும் போய் டெஸ்ட் பண்ணி பார்த்துருவான். நம்மால் அவ்வளோ கிரிமினலுங்க.
எங்க டெஸ்ட் பண்ண முடியாத.
ஆஹா, விபரீதத்தை உண்டாக்குவான்றான்.
ஆ, அது சரி.
இதை வந்து உகண்டால ஒருத்தன் உபதேசம் வாங்கிக்கிறான் சாமி, இவ்வளோ உயரம் வந்துடுச்சு தலை அவனுக்கு.
ம். அது எப்படி?
அப்படியே எப்படி உபதேசம் கொடுத்தானே தெரில. அவனை இட்டுன்னு வந்தாங்க இங்கே. நான் சொன்னேன், ஐயோ இது போகிற கேஸ் இவனை ஏன் சாமி இங்கே இட்டுன்னு வந்தேன்னு. கோயம்புத்தூர்லேருந்து இட்டுன்னு வராங்க.
ஆ.
அம்புஜன் ஒருத்தர் நம்ம சீடர் இருந்தார் கோயம்புத்தூர் ஸ்டேஷன் பக்கத்தில், ஒரு காங்கிரஸ் தலைவர். அவங்க சம்சாரம்லாம் ஸ்டேஷன் பக்கத்துலேயே பூ கடை வச்சுக்கிறாங்க, பூ விற்கிறாங்க. அவர் இட்டுன்னு வந்துட்டாருங்க. நான் சொன்னேன், இவர் எதுக்கு இது போயிடுமே சாமி என்ன. இல்லை சாமி அப்படின்னா காப்பாற்றி விட்டோம். அப்புறம் உட்கார வச்சு உபதேசம் கொடுத்து அந்த தலை இவ்வளோ உயங்கி போனதை மட்டமாக்கி சரி பண்ணி அமிச்சா பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைக்கு போய் மேலே இருந்து கீழே விட்டான் திருப்பி.
விதியை பாருங்க.
ஆமாம், கால் ஓடிச்சின்னு வந்தான். அப்புறமா அவருக்கு சாப்பாடு போட்டால் கூட பெஞ்சில் வச்சு தான் போட சொன்னேன், இனிமேல் உபதேசத்துக்கெல்லாம் வராதுன்ட்டு.
ம். ம்.
அது மாதிரி இருக்குது சாமி.
அதான் இது உயிர்கலையாச்சுல்ல. இதை தெரியாத குரு இல்லாமல் எதுவும் பண்ணக்கூடாதுல்ல. அதை அப்போ ஏன் சரியான குரு இல்லாமல் ஏன் பண்ணாங்க?
சொல்கிறா, கண்ணுக்கு மூக்கடியோ, கண்ணு மூக்கும் ஒன்றா பார்த்துங்குது.
ம். ம்.
கண்ணுக்கு மூக்கடியோ காதோர மத்திபத்தில், காதுக்கும் இந்த காதுக்கும் நடு மையத்தில் மத்திபம்.
ம். ம். ஆம்.
கண்ணுக்கு மூக்கடியோ காதோர மத்திபத்தில் உண்ணாக்கு மேலேறி உன் புதுமை மெத்த உண்டு. ஆஹா, உன் விளையாட்டை நான் என்னன்னமா சொல்லுவேன், இவ்வளோ அதிசயங்களை காட்டுங்கிறியாம்மா இந்த உலகத்தில்.
ம்.
ஆனால் இது யாராலையுமே அறிய முடியாத மறைஞ்சிருந்தே செய்தியே அப்படின்றான். கண்ணுக்கு மூக்கடியோ காதோர மத்திபத்தில் உண்ணாக்கு மேலேறி உன் புதுமை மெத்த உண்டு. உண்ணாக்கு மேலேறி உன் புதுமை கண்டவர்க்கு கண்ணுக்கு மூக்கடியோ காதோ, கண்ணுக்கு மூக்கடியோ என் கண்ணம்மா காரணங்கள் மெத்த உண்டு. ஏராளமான ரகசியங்கள் அடங்கியிருக்குது அங்கே. கண்ணுக்கும் மூக்குக்கும் காதுக்கும் நடுவில் ஒரு இடம் இருக்குது.
முச்சந்தி அவுத்து விட்டாங்க
இந்த மாதிரி இருக்குது சாமி. சும்மா இல்லை, தெய்வீகம்ன்றது அவ்வளோ விளையாட்டான விஷயம் இல்லை, ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் சத்தியமான விஷயம். அதில் போய் தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது சாமி.
சரி சாமி, படிக்கலன்றீங்க, அப்புறம் எப்படி படிக்கிறீங்களா எப்படி?
இப்படி தான் உங்களை மாதிரி ஆளுங்க தான் நான் ரொம்ப வச்சுக்கிறது. நான் எங்கன்னா கம்மன்னு உட்காந்துருக்கலாம்ல.
இல்லை இல்லை, அது அதுக்கு இல்லை சாமி, கேட்குறேன் சாமி. ஞானத்தினால பண்ணுறீங்க எல்லாம் அதனால.
இதெல்லாம் படிக்க முடியாது சாமி, மற்றதெல்லாம் படிச்சிடலாம், ரொம்ப கடினம். வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார் அப்படின்ட்டார். இது என்ன அது?
பரிமேலழகர் வித்தியாசமான கருத்தை சொல்றாரு.
ஆமாம் ஆமாம், எல்லாருமே வாழ்க்கை பெருங்கடல். அது என்ன வாழ்க்கை பெருங்கடல்? ஒரு மனுஷன் பிறந்தான், சாக தான் போகிறான். அது என்ன பெருங்கடல்? ஆனால் பெருங்கடல் இருக்குது, அதுக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம்.
ம்
எப்படி? கடலுன்னா வயிறு, வயிற்றுல தண்ணி இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம்.
ம்
அப்போது இந்த மூச்சாகப்பட்டது அந்த நீர்லேருந்து தான் உருவாக்கின்னு வருது. கடலோரம் கடல் இல்லைன்னா இந்த பூமியில் காற்று வராது. அப்போ நீர்லேருந்து தான் காற்று உருவாகுது, நீர்லேருந்து தான் பிராணன் உருவாகுது, நீர்லேருந்து தான் அபானன் உருவாகுது. அப்போது இந்த வயிற்று பகுதியில் இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமத்துங்களெல்லாம் கேஸ் எடுப்பாங்க. பெரிய ஒரு தொட்டி ஒன்று கட்டிட்டு அதில் சாணியை கொட்டிட்டு நல்லா தண்ணி ஊற்றி குழைச்சிட்டு ஸ்லாப் போட்டு மூடிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், தொட்டி கட்டி.
அப்போ காற்றே போகாத போது அது கேஸ் ஃபார்ம் ஆகிடும். அதில்
அதில் ஒரு ஓசை போட்டு அடுப்பில் வச்சுருவாங்க.
நம்மளை அதை எத்தனை வந்து அடுப்பில் வச்சு அடுப்பு எரியுது. ஆனால் நம்மளையே அடுப்பில் வச்சிடுறாங்கல்ல இந்த கேஸில்.
ஆமாம் ஆமாம், அது உண்மைதான் சாமி.
என்ன பண்ணுறது? சுடுகாட்டில் போனால் அதில் தான் தூக்கி விட்றான் நம்மளை. படா படா படான்னு அரை மணி நேரத்தில் கதை முடிஞ்சு போகுது. அதே செயல் நம்ம செய்கிறோம், ஆனால் நமக்கு தெரியாது செய்துங்கிறோம். இதை உணவு போடுறோம், உணவு போட்டு தண்ணியை ஊற்றுறோம். தண்ணியை ஊற்றினோடனே இங்கே போய் அரைக்குது. அரைச்ச உடனே கேஸ் ஃபார்ம் ஆகுது. அந்த கேஸ் தான் பிராணன். அந்த கேஸ் மாறுபட்டு அதனுடைய தீய கேஸ் போகும்போது வெளியே அது அபானன்.
ஆமாம்.
அதே செயல் தான் செய்யுது. அப்போ இந்த உணவுன்னு ஒன்று இல்லைன்னா கடவுளுன்னே ஒன்று இருக்க முடியாது. அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்லுவேன், மனிதனுக்கு உணவு எதிராக கடவுள் எதிரானா உணவு தான்டா கடவுள் முதல்ல. அது பிறந்த குழந்தையா இருக்கட்டும், போகிற கடவுளாக இருக்கட்டும், எல்லாருக்கும் உணவு தான் கடவுள். மற்றதெல்லாம் அப்புறம் தான் சும்மா கற்பனை தான் மீதியெல்லாம். அப்போது அந்த உணவு பை வந்து போடணும். அங்கே தான் மூச்சு உறவாடினுக்குது, மூக்குக்கும் வாய்த்துக்கும். எல்லா மனுஷனுக்கும் அப்படி தானே உறவாடிங்குது. அவர் என்ன சொல்கிறாரு, இப்படி உறவாடிக்கின்னு நீ வாழ்ந்தீங்கன்னா கடவுள்கிட்ட போய் சேர மாட்ட, இது மாறுபட்ட வழியில் அனுப்பணும் நீ அப்படின்றார். இதை தாண்டிக்கணும் நீ.
இதை தாண்டினா தான் நீ கடவுள்கிட்ட போக முடியும். இதை தாண்டாமல் அந்த நீர் பகுதியிலேயே விளையாடிக்கிட்டு இருந்தீங்கன்னா உன் வாழ்க்கையை முடிஞ்சு போய்டுன்றது. அதனால சொல்கிற வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேரார்.
அது நீந்தினாதான் வர முடியும்.
அதை நீந்தி கரை ஏறி போயிடணும். போனீன்னா நீ கடவுள்கிட்ட போகலாம். அப்போ எப்படி போக முடியும் அப்படின்னா, இந்த மூச்சு வயிற்றுக்கும் மூக்குக்கும் போகிற மூச்சை வயிற்றுக்கும் மூளைக்கும் அனுப்பணுன்றார்.
அதெல்லாம் சொல்லி தரலையே எங்களுக்கு.
அதெல்லாம் சொல்லி கொடுத்தேன்னா அப்புறம் நீ குரு ஆகி போய் நான் கீழே உட்காந்துக்கணும், நீ மேலே எல்லாம் உட்காந்துப்ப.
என்ன சாமி இது? ஆனா காற்றுங்கிறத மட்டும் எடுத்து எழுதினாலே நீங்க 10 புக்கு எழுதுவீங்க. இந்த மாதிரி தசவாயுக்களை பத்தி எழுதினாலே.
நேற்று டாக்டரே அதுதான் கேட்டார்.
ம்.
அவர் ஒரு வார்த்தை கேட்டார். அந்த டாக்டர் திருச்செந்தூர்லேருந்து அவர், நாங்கள் நிறைய பேரை சீரியஸாக எடுத்துன்னு வராங்க, ஐசியில் போடுறோம், ஆக்சிஜன் வைக்கிறோம், சில பேர் பிழைக்க வைக்கிறோம், சில பேர் செத்து போயிடுறாங்க. பொழைச்சவங்க எங்களை வாழ்த்துறாங்க, செத்து போகிறவங்க எங்களை திட்டுறாங்க.
தூத்துவாங்க.
அப்போது இதில் பாவ புண்ணியங்க தான் அப்படின்னு. ஆனால் இதில் பாவ புண்ணியமே கிடையாது. ஏன்னா நீ காசுக்கு தர்மத்துக்கு செய்யலை, நீ காசுக்கோசம் தானே ஆஸ்பத்திரி வச்சுன்னு செய்துங்கிற. அதனால் இதில் ஒரு பாவ புண்ணியமும் கிடையாது. ஆனால் செத்து போனோன்னு வச்சு காசு வாங்குற பாரு, அது பாவம் அப்படின்ட்டேன்.
அதான் உண்மை.
இல்லை, அதை சொல்லிட்டேன் நான் அவர்கிட்ட. அது மாதிரி இந்த மூச்சாகப்பட்டது பின்பக்கம் போனோண்டான்றாரு. இங்கே மூக்குக்கும் வயிற்றுக்கும் ஆடக்கூடாதுடா, ஆடினா கடவுளை பார்க்க முடியாது. அது பின்பக்கம் முதுகு வழியாக கொண்டு வந்து தண்டில் கொண்டாந்து உச்சிக்கு காட்டுடான்றாரு. இதை திருமூலர் ரொம்ப அழகாக சொல்லுவார். இருட்டறை மூலையில் இருந்த கண்ணி குருட்டு கிழவன் கூடல் குறித்து குருட்டினை நீக்கி மருட்டி அவளை மனம் புரிந்தாலேன்னு.
ம். ஆமா. சூப்பர்.
குருட்டு கிழவன் மேலே உட்காந்துங்கிறானா சிவபெருமாள்.
ம்.
ஆனால் இருட்டில் அம்பாள் கல்யாணம் ஆகாத பொண்ணாக உட்காந்துக்கிறாளாம், தெரியல அவ எங்கே உட்காந்துங்கிறான்னு. நடுவில் இந்த மகாவிஷ்ணு வயிறு மறைச்சிச்சு ஆசை. அப்போது இந்த வழியில் வந்தால் விடமாட்டேன்றான் இந்த ஆள் அண்ணன் மகாவிஷ்ணு இந்த வயிறு. அப்போது இவனுக்கு தெரியாமல் தான் அந்த அவங்க வீட்டுக்காரை பார்க்க போனோம். இந்த நேர் வழியில் போனால் பார்க்க முடியாது. அப்போ குறுக்கு வழியில் போயிடுன்றார் திருமூலர். முதுகு தண்டு வழியாக போயிடு, அங்கே போனீங்கன்னா பாவம் உனக்காக அந்த ஆள் காத்திருந்து கண்ணே போயிட்டு உட்காந்து கிடக்குறான், அந்த ஆளை போய் சந்திச்சுக்குமா அப்படின்றான். முதுகு தண்டு வழியாக போனால் பாவம் வீட்டுக்காரர் பரதாமல் கண்ணில் அதை உட்காந்துங்கிறாரு. வீட்டுக்காரர் காதில் போய் அம்மா சொல்கிறாங்க, அம்மா நான் வந்துக்கிறேன் வீட்டுக்கார, இனிமேல் ஒன்றும் பயப்படாத, உனக்கெல்லாம் கண்ணு வந்துடும். உடனே அவர் திறந்து பார்த்த உடனே அந்த அம்மாவனுடைய வெளிச்சத்தில் அவருக்கு கண்ணு வந்துடுச்சான். கண்ணு வந்த உடனே அந்த அம்மா சும்மா இருப்பாங்களா? இவ்வளோ பாடுபட்டு ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்தது யார்? புள்ளக்காரன் சேர்த்தான். பிரிஞ்ச அப்பா கிட்ட பிரிஞ்ச அம்மாவை எத்தனை போய் புள்ள சேர்க்குறான். புள்ளன்ற உயிர்.
ஆமா.
அப்போ இந்த பிரிஞ்ச தாயும் தகப்பனும் இவ்வளோ காலம் பிரிஞ்சு போயிருந்தாங்க, சேராம சேர்க்கறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம புள்ள சேர்த்துருப்பான். அப்போ புள்ளைய அனாதையா விடலாமா? தனக்குள்ள சேர்க்குறான். அதான் மோட்சம் முக்தி சாமி.
சூப்பர். இதை கேட்காத கேட்காதவங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டீங்க.
என்ன பண்றது? அதான் உட்காந்து ஒரு முடிவோட உட்காந்து எதிரா. கிராமத்தில் போனீங்கன்னா ஒவ்வொரு வீட்லையும் பெரிய பெரிய திண்ணை இருக்கும். திண்ணை மேலே ஏந்து நடக்க முடியாது.
ம்.
தடி வச்சு தாத்தா உட்காந்துப்பாரு.
ம்.
தாத்தா என்ன பண்ணுறது தாத்தா, எப்படி தாத்தான்னா நல்லா இருக்கிறேன் சும்மா இருக்கிறேன்னு. அவர் சும்மா இருக்க மாட்டாரு. அந்த முன்சாமி வீட்டில் என்ன பண்ணாவன், கோவிந்தசாமி வீட்டில் என்ன பண்ண, அதை தான் யோசிச்சு நிற்பார்.
ம்.
அவர்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த தெருவில் இருக்கிற வீட்டு கதை மொத்தத்தையும் சொல்லுவார். ஆனால் அவரு வீட்டு கதை மட்டும் அவருக்கு தெரியாது. அது மாதிரி எப்போ ஒருத்தன் ஊரையே பார்த்து குறை சொல்லிங்கிறானோ அவன் ஊடு ஒத்த பைசாக்கு உதவாத ஊடுன்னு முடிவு பண்ணிக்கோங்க.
ம்.
ஆனா அவனை திருத்தலான்னு முயற்சி பண்ணாதீங்க, உங்களையும் சேர்த்து கத்துருவான். அதனால அவன் கூட சேராதீங்க. துஷ்டனை கண்டா தூரம் இருந்த பாரு, அந்த மாதிரி தூரம் இருங்க. அவங்கள திருத்திடலாம், பாவம் நல்லவங்க அப்படின்னு போகாத.
ம்.
நல்லவங்களா இருந்தா ஊரை ஏன் குறை சொல்றாங்க.
ம்.
அதனால அந்த மாதிரி அவங்கள பார்த்தாவே ஒரு அடி விட்டு திருப்பின்னு போயிடுங்க.
ம்.
நல்லது உங்களுக்கு அது.
எல்லாருக்குமே நல்லது என்ன சாமி?
ஆமா, அப்படி போறவங்களுக்கு, அவங்களுக்கு இல்லை, திருப்பின்னு போறவங்களுக்கு நல்லது.
ஆ. தாய்க்கு தலைப்பிள்ளையும் தகப்பனுக்கு கடைசி பிள்ளையும் என்கிற பழமொழி எதனால உருவானதா சாமி?
ஏமா
இது தாய்க்கு வந்து தலைப்பிள்ளை, அந்த இறந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க இல்லைங்களா, இவங்க தான் கொல்லி போடணும்னு சொல்றாங்க.
என்னது அது? கொல்லி தானே போட்டு சொன்னாங்க.
ஆ,
அது என்ன தாய்க்கு தாய் ஒரு புள்ள என்ன பண்ணுவீங்க?
தெரியலீங்களா? நீங்க தான் சொல்லணும் அதுக்கு.
ஏமா என்னமா கதை? ஏதோ காலத்துல அவன் கற்பனை கட்டினதான் எழுதி வச்சா எல்லா காலத்துக்கும் உபயோகமாமாமா? குழந்தைய இல்லாதுக்கிறான் அவன் என்ன பண்ணுவான்? பொண்ணு மட்டும் வச்சுக்கிறான், புள்ள இல்லாதவன் என்ன பண்ணுவான்? இதுக்கு ஒரு காரணம் உண்டுமா.
ம்.
தாய்க்கு தலை புள்ள, தகப்பனுக்கு இளைய புள்ள அப்படின்றது என்ன காரணம்னா, அந்த முதல் விந்து இருக்குது.
ம். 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 ம்.
சில கிராமத்துங்கள் எல்லாம் செத்து போனால் அந்த தலசம் குழந்தைய புதைக்க மாட்டாங்க, எரிப்பாங்க.
ம். ஆமா சார்.
ஏன்னா அதை பொச்சிட்டா அந்த ஓடை எடுத்து அதில் இருக்கிற மூளை எடுத்து மையாக்கிப்பாங்க மந்திரவாதிங்க.
ஆ. ஆமா ஆமா.
ஆனால் அது எல்லா குழந்தை மையம் வேலை செய்யாது.
ம்.
அந்த தலசம் உள்ள குழந்தை மையம் தான் வேலை செய்யும்.
ம்.
அதனால் அதை கொளுத்திடுவாங்களே தவிர புதைக்க மாட்டாங்க.
ம்.
அந்த முதல் விந்துல உருவாச்சிப்பார் ஒரு பொருள், அது தாய்க்கு உரிமையான பொருள்.
ம். ம்.
கடை விந்துல உருவாச்சிப்பாரு, அதுக்கப்புறம் அது உருவாகாது.
ம்.
அதனால அது தந்தைக்கு உரியதுன்னு வச்சாங்கம்மா.
ஓ,
இவ்வளோ சிக்கலான ஏமா இதெல்லாம்.
இல்ல சாமி, இது வரைக்கும் இது சொல்லாத பதில்.
ஆன்மீகம்ன்றது நம்ம உடலோட வர்றது.
அரசியல்ன்றது இன்னைக்கு ஒரு கட்சியில் இருக்கலாம், நாளைக்கு ஒரு கட்சியில் இருக்கலாம், இன்னொரு கட்சியில் போகலாம். ஆன்மீகமே இன்னைக்கு அரசியல் மாதிரி ஆகிப்போச்சு. இன்னைக்கு இந்த மதத்தில் இருக்குது, நாளைக்கு அந்த மதத்தில் இருக்குது, இந்த மதத்தை சாமி கும்பிடுது, அந்த மதத்தை அப்படி போச்சு. இது வந்து ஏன் கடவுள் ஒஸ்தி உன் கடவுள் ஒஸ்தி அப்படின்னு சொல்றான் தெரியுமா?
ம்.
அவனுக்கு இன்னும் கடவுளை பத்தி தெரியலன்னு அர்த்தம்.
தெரியல.
ஏன்னா அவனை பெத்த தாய் அவனுக்கு உயர்ந்தவன் தான். என் தாய் தான் உயர்ந்தவன் சொல்றான்னு சொன்னா அவனுக்கு இன்னும் தாயினுடைய அருமை தெரியலன்னு அர்த்தம் அவனுக்கு.
ம்.
இன்னைக்கு மதங்கள் அப்படிதான் சொல்லிங்குது, என் மதம் ஒஸ்தி உன் மதம் ஒஸ்தின்ட்டு.
உண்மை.
ஆனா எல்லா தாயும் உயர்ந்தவதான்னு நினைக்கிற பக்குவம் இன்னும் அவனுக்கு வரலன்னா தாயினுடைய அருமை தெரியலன்னு அர்த்தம். அது மாதிரி கடவுளுடைய அருமை தெரியாதவன் என் கடவுள் ஒஸ்தி உன் கடவுள் ஒஸ்தி, ஊருக்கு ஒரு கடவுளை வச்சுன்னு கடவுள் உலகத்துக்கு ஒரு பொருள் தம்மா, பேர் ஊர் இல்லாத பொருள் அது.
ம்.
அதனால்தான் திருமூலர் ரொம்ப அழகா சொன்னார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையினர்.
பரம்பரை.
கடவுளை பத்தி யாரால் முழுசா சொல்ல முடியும் அப்படின்னாரு. யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும்னாரு. வேறறியாமல் விளம்புகின்றன. அது எங்க ஆரம்பம் எங்க முடிவுன்னு எனக்கு தெரியாது. 3000 வருஷமா தேர்ற கடவுள்கள் முட்டாள் மாதிரி பேசுங்கிறீங்கன்றாரு. அப்படிப்பட்ட கடவுளை என்னமோ இவன் பக்கத்து வீட்டுக்கார மாதிரி ஏன் உன் கடவுள் ஒஸ்தி உன் கடவுள் ஒஸ்தின்னு. யார் கடவுள் ஒஸ்தி இல்லை, உலக கடவுள் எல்லாருக்கும் ஒஸ்தி. அந்த பக்குவம் வரல.
ம்.
அது மதவாதிக்கு வராது, ஞானிக்கு வரும்.
வரும்.
மதவாதிக்கு வராது. ஏன்னா அந்த மதத்தை வச்சு அவன் ஒரு பாதுகாப்பை தேடிக்கணும் பொழப்பு நடத்தின்னுக்கிறான். அவனுக்கு அது கிடைக்காது. மதத்தை தாண்டினா தான் கடவுளை பத்தி தெரியும். மதத்துக்குள் நிக்கணும் கடவுளை பத்தி தெரியாதுமா.
ம்.
அதனால கட்சி மாதிரி ஆகிப்போச்சு மத வழிபாடு, கடவுள் வழிபாடு.
கல்வி என்பது அறிவிற்கானது நிலை மாறி வேலை வாய்ப்புக்காக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்த மாற்றம் மனித குலத்திற்கு நல்லதா சுவாமி?
நல்லதுமா இன்னைய காலத்துக்கு. ஏன்னா இப்போ அறிவுக்கு படிடான்னு உங்க பையனை படிக்க வச்சுங்கன்னா பொழப்பு இல்லாத சுத்துவான் இல்லையா?
ஆமா, உண்மை.
கார்பரேஷன்ல ஸ்கூலில் எத்தனை போய் சேர்த்தவங்களாம் நல்ல படிப்பு சொல்லி தருவாங்க. ஆனால் அங்கே இங்கிலீஷ் சொல்லி கொடுக்க மாட்டாங்க. அதனால என்ன பண்ணுறாங்க, துட்டு கிடையாது, 10 லட்ச ரூபாய் கட்டி ஒன்றாவதுல சேர்க்குறானே. அப்போ ஏன் தமிழா தமிழா தமிழ் சுத்துனா தமிழான்னு பேசின்னுக்கிறான். ஆனா குழந்தை போய் அப்பா அண்ணா பலான்னு ஒரு ஆட்டை கொடுக்குறான், டாடின்னு கூப்பிடணும். மேடையில் மட்டும் தமிழை பற்றி பேசுகிறான். ஆனா புள்ள கிட்ட சொல்றான் இங்கிலீஷ்ல பேசணும். அதுக்கு தான் 10 லட்சம் கட்டணும் உன்னை ஒன்றாவதுல சேர்க்கறதுக்கு.
ம்.
இன்னும் நீ படிக்கிறதுக்குள்ள எத்தனை கோடி செலவு பண்ணணும்னு தெரியல அப்படின்றான்.
ம்.
அப்போ படிப்புன்றது வயிற்று பசிக்காக படிக்கிறதாய் போச்சு, அறிவுக்காக படிக்கிறது இல்லை இல்லையா?
ஆமா.
அதனால அந்த படிப்பு இன்னைய காலத்துல படிக்கலைன்னா திறமைக்கு எங்கேயும் வேலை கிடையாது இல்லையா?
ம்.
முட்டாளா இருந்தா கூட அவன் படிச்சு சர்டிஃபிகேட் பார்த்து வேலை கொடுக்குறான். அவன் அறிவாளியா முட்டாளான்னு தேர்ந்தெடுத்து வேலை கொடுக்கறது இல்லை. அதனால படிப்புக்கு அவசியம். முட்டாள் படிப்பு தான், ஆனா தேவையாச்சு அது. எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தா வேலையில சுத்துறானே.
ம்.
அதனால படிச்சால் மட்டும்தான் வேலை. அதனால இந்த காலம் அப்படிதான் வைப்போம்.
தற்போது ஆண்டிகள் அரசர்களாவதும் ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் அமர்த்தப்படுகிறார்கள். முற்றும் துறந்த ஆண்டிகள் அரசனாவது ஏற்புடையதா சாமி?
முற்றும் திறந்த முனிவர்கள் ஆட்சியில வரவே முடியாது, எந்த காலத்திலுமே வர முடியாது.
ஆண்டி
ஏன்னா முற்றும் துறந்தவனுக்கு ஒரு ஆட்சியே கிடையாது.
இல்ல.
அவன் தான் எல்லாத்தையும் இழந்துட்டான், அவனுக்கு எதுக்கு ஆட்சி?
ம்.
முற்றும் துறந்தவனுக்கு ஆட்சி கிடையாது. முற்றும் ஓனன்றவனுக்கு தான் ஆட்சிக்கு போவான்.
எல்லாம் வேணுன்றவன்.
முற்றும் துறந்தவன் ஆட்சிக்கு போக முடியாது. முற்றும் துறந்த ஒரு ஆட்சியை விட்டுட்டு வந்தார் பத்ரகிரி, உஜினி நாட்டினுடைய பேரரசன்.
பத்திரகிரி. ம்.
அப்படியே பட்டவன் அந்த அரசபையை தூக்கி போட்டுட்டு பட்டினத்தார் பின்னாடி கோவணம் கட்டின்னு வந்தான். அப்போ மன்னன் முற்றும் துறந்தவன், ஆட்சி தேவையில்லை, நாடு தேவையில்லை, மொழி தேவையில்றான்னு வந்தான் மத்திய பிரதேசத்துல இருந்து.
ம்.
ஆனா இன்னைக்கு முற்றும் துறந்தவன் யாருமே ஆட்சிக்கு போக முடியாது. முற்றும் துறந்தா அவனுக்கு எதுக்கு ஆட்சி, அவனுக்கு எதுக்கு அரசியல், அவனுக்கு எதுக்கு எலெக்ஷனு? எல்லாம் ஓனன்றவனுக்கு தான் ஆட்சிக்கு போக முடியுமா? முற்றும் துறந்தவன் ஆட்சிக்கு போக மாட்டான். முற்றும் துறந்தவன் சிவன் கோயில் ஓரம் உட்காந்து நிற்பான்.
பிறப்புடைய ரகசியத்தை அறிகிறதும் தன்னுடைய தன்னை அறிகிறதும் ரெண்டும் ஒன்றா வேற வேறங்களா?
பிறப்புடைய ரகசியத்தை நீ என்ன அறிய போற? அம்மா வயிற்றுல போய் ஆராய போற?
ம்.
அங்கதானே பிறந்த, அம்மா வயிற்றுல போய் ஆராய முடியுமா?
ஆமாம், அது எப்படி அது ஆராய முடியாது,
நீ உன்ன ஆராய், நான் எதுக்கு பிறந்தேன்? சிவாய்க்கு ரொம்ப அழகா கேட்பாரு, டேய் நீ பிறகுக்கு முன்ன எங்கடா இருந்தேன்னு கேட்கிறாரு. எவனால சொல்ல முடியும் எங்க இருந்தேன்ட்டு?
சொல்ல முடியாது.
நீ பிறகுக்கு முன்ன உன் உடம்பு எங்கடா இருந்ததுன்றாரு. நீ பிறகுக்கு முன்ன உன் ஆசை எங்கடா இருந்ததுன்னு கேட்கிறாரு. அப்போ இந்த பிறப்பு ஆராயறதை விட நீ உன்னையே ஆராய், உண்மை தெரியும்,
அப்போ உண்மை தெரிஞ்சிருது.
தெரிஞ்சிடும். ஆனால் இந்த உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா உனக்கு என்ன ஏற்படும்? அமைதி மட்டும்தான் ஏற்படும். அங்க உண்மை தெரிஞ்சவன் எப்பவுமே ஆரவாரத்துல ஈடுபட மாட்டான்.
ம்.
உண்மை தெரியாதவன் ஆரவாரம், அமக்கலம், அனர்த்தம் எல்லாம் பண்ணுவான்.
ம்.
உண்மையை உணர்ந்தவன் வந்து ஞானத்துல உண்மையை உணர்ந்தவன், தன்னை உணர்ந்தவன் எந்த ஆரவாரத்துக்கும் ஈடுபடவே முடியாது. அவன் மனம் ஏற்காது. ஏன்னா அவனுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு
ஆமாம்,
இல்லையா? நம்ம இப்படிதான் வந்தோம், இப்படிதான் போக போறோம் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இங்க என்னடா இருக்குதுன்ற எண்ணம் தான் வரும். அதனால அவங்ககிட்ட எந்த ஆரவாரமோ எந்த அமக்கலமோ இருக்காது, அடுத்தவனுக்கு எந்த தீமையும் இருக்காது. ஆனா உண்மை தெரியாதவன் ஆரவாரம் அமக்கலம் நன்மையும் தீமையும் கலந்து சராசரி மனிதனா தான் வாழ்வானே தவிர அவன் ஒரு ஆன்மீகவாதியா வாழ முடியாது. சொல்லு,
ஆன்மீகவாதியை வாழணும்னா முழுக்க முழுக்க தன்னை அறிகிறதான் சரியான ஒரு மார்க்கம்.
முதல்ல உன்ன ஆராயணும். நீ இன்னொருத்தனுக்கு அறிவுரை சொல்ற ஒரு துன்பத்தை பத்தினா அந்த துன்பத்தை நீ பட்டு இருக்கணும். அப்பதான் அந்த துன்பத்தினுடைய நிலை எப்படி இருக்குன்னு நீ உன்னால் சொல்ல முடியும்.
ம்.
ஆனா நான் துன்பத்தை பத்தி பேசுனதை நீ எடுத்துக்கின்னு நீயே கண்டுபிடிச்சி பேசுற மாதிரி பேசின்னு ஊர்லாம் தெரிஞ்சுக்கிறான் இன்னைக்கு நிறைய பேர்.
ம்.
காதால கேட்டது, கண்ணால பார்த்தது, வாயால படிச்சதெல்லாம் உண்மையாயிடாது. நிறைய பொய் கலந்துருக்கும் அதுல.
ம்.
ஆனா நீ உண்மையை நீ அனுபவிச்ச பிறகு அதுல பொய்யே கலக்காது. அப்போ நீ அடுத்தவனுக்கு அறிவுரை சொல்லும் போது நீ அந்த அனுபவத்தை பெற்றிருக்கணும். அப்படி சொல்லும் போதுதான் அந்த உண்மையான அனுபவத்தை நீ அவனுக்கு சொல்ல முடியும். அதே நேரத்தில் அந்த அனுபவத்தை அவன் திருப்பி கேட்கும் போது உன்னால பதில் சொல்ல முடியும். ஆனா அந்த அனுபவம் இல்லாத யாரோ பேசுனதை எடுத்துன்னு ஊரெல்லாம் சொல்லி நான் தான் பெரிய மகான்னு தெரிஞ்சின்னா அவன் திருப்பி கேட்காத போது தப்பிச்சிருவேன். திருப்பி கேட்டான்னா மாட்டிப்பேன்.
ஆமாம்.